நாம விரும்பி குடிக்கிற ஒரு ஹெல்த் ட்ரிங்க் உங்க ஈரலை டேமேஜ் பண்ணும்னா நம்புவீங்களா? வாங்க பார்க்கலாம்.
நிறைய பேர் Fruit Juice ரொம்ப ஹெல்த்தின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அது உண்மையா? உண்மை இல்ல. இந்த ஆரோக்கியமான பழக்கத்துக்கு பின்னால ஒரு பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. சரி, ஒரு பழத்தை சாப்பிடுறதுக்கும் அதை ஜூஸா குடிக்கிறதுக்கும் என்னதான் வித்தியாசம்?
அதுதான் நார்ச்சத்து. நம்ம உடம்புக்கு இது ஒரு நேச்சுரல் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வேலை செய்யுது.
நீங்க முழு பழமா சாப்பிடும்போது ஒரு மெதுவான மழை மாதிரி உடம்புக்குள்ள சர்க்கரை இறங்கும்.
ஆனா ஜூஸ் போடும்போது இந்த நார்ச்சத்து, அதாவது நம்ம சேஃப்டி வேலை காணாம போயிடுது.
அப்பதான் நம்ம உடம்புக்குள்ள ஒரு சுகர் சுனாமி, அதாவது சர்க்கரை சுனாமி உருவாகுது. இந்த சுகர் சுனாமி நேரா நம்ம ஈரலுக்கு போய் அதுக்கு ஒரு பெரிய பாரத்தை கொடுக்குது.
இப்படி திரும்ப திரும்ப நடக்கிறதால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வருது. இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
சொல்லப்போனா சரக்கே அடிக்காம ஒரு குடிக்காரரோட ஈரல் மாதிரி நம்ம ஈரல் ஆயிடுது. இதுக்கு பேரு தான் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ். இது ஜூஸ் குடிக்கிறதுனாலேயே வரலாம். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நல்ல வேளை, தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
பழத்தை சாப்பிடுங்க, ஜூஸா குடிக்காதீங்க. அவ்வளவுதான் விஷயம்.
நார்ச்சத்தோட சாப்பிட்டா அந்த சக்கரை சுனாமியை நம்ம ஈஸியா தவிர்க்கலாம். நம்ம ஈரலும் சேஃப். இதே மாதிரி வேற எந்த ஹெல்த்தி ஃபுட்ஸ்ல இந்த சுகர் சுனாமி ஒளிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?